Today recipe kalyana veettu ennai katharikkai. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல்லைக்கான ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் கத்தரிக்காய் செய்கிறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் எண்ணெய் தான் மெயின், அதனால் எண்ணெயை கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம், அதுக்கப்புறமா தேவையான அளவு முழு மிளகு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 4-5 வெங்காயம், பெரிய வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவு சேர்க்குறீங்களோ அந்த அளவு எடுத்து வெட்டி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கிடும் வெங்காயம் தக்காளி. எண்ணெய் கத்தரிக்காய்க்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் மட்டும்தான். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் இதில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துருக்கேன்.
எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க கத்தரிக்காய் இது கூட சேர்த்து நல்லா மசாலா படுற மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்தோடனே நீங்கள் தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக தேங்காய் பாலில் தண்ணி பாலை ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நானும் அதை தான் ஊற்றுறேன். இது சைடில் வெந்துக்கு இருக்கட்டும். இங்கே சைடில் நான் வந்து புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துட்டேன். இதில் மெயினே புளி கத்தரிக்காய்க்கு எண்ணெய் கத்தரிக்காய்க்கு புளி தான். புளி நல்லா சுருக்குன்னு இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை இது கூட சேர்த்துக்கலாம். கல்யாண வீட்லலாம் எண்ணெய் கத்தரிக்காய் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் மெயினாக இதுவும் ஒன்று. இது என்னென்னா வெள்ளை எள்ளும் முந்திரியையும் வறுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தேங்காய் பாலில் நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி பால் ஊற்றினோம். இப்போ தலைப்பாலை ஊற்றிட்டு எடுத்தோம்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கல்யாண வீட்டு எண்ணெய் கத்தரிக்காய் நம்ம ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.